பாகுப்பதமும் தேவையில்லை, மாவும் தேவையில்லை. அட எப்படிப்பா இந்த குலோப் ஜாமுனை செய்கிறீங்க அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குலோப் ஜாமுன் மிக்ஸ் வாங்கினாலும் அது செய்கிறதுக்கு வெடிச்சு போயிடும், பக்குவம் தவறிடும். ஆனால் இந்த குலோப் ஜாமுன் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக பக்குவம் தவறவே தவறாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு நான் சுகர் எடுத்திருக்கேன், ஒரு கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இதுதான் அளவு. ஜஸ்ட்டு கொதித்து வந்து நல்லா பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும், கம்பி பதம் எதுவுமே தேவைப்படாது. வாசத்துக்காக ஏலக்காய் சேர்த்துருங்க. ஜீனி எல்லாம் நல்லா கரைஞ்சிருச்சு, நல்லா 2 கொதி கொதிச்சிருச்சு. இப்போ இதில் லெமன் ட்ராப் வந்து ஒரு 2 ட்ராப் மட்டும் விட்டுக்கோங்க, அதிகமாக விட வேண்டாம். லைட்டாக பிசு பிசுப்பு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி அதை ஓரமாக எடுத்து வச்சிடலாம். ப்ரெட்டு தான் எடுத்திருக்கேன். மாவு எதுவுமே சேர்க்கலன்னு சொல்லிட்டு ப்ரெட் எடுத்திருக்கேன்னு யோசிக்கிறீங்களா? ப்ரெட்டில் செய்யும்போது கண்டிப்பாக பக்குவம் தவறாது. நீங்கள் எந்த மாவில் இன்ஸ்டண்ட்டாக வாங்கக்கூடிய குலோப் ஜாமுன் மிக்ஸில் செய்கிற பக்குவத்தை விட இது ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரெட்டில் இருக்கக்கூடிய ஓரங்களை கட் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு வந்துடுங்க. பவுட்ரு மாதிரி அரைச்சிட்டு வந்து செய்யும்போது நல்லாயிருக்கும். 75 ml வரைக்கும் மில்க் எடுத்திருக்கேன். மில்க் வந்து தேவைப்படுற அளவுக்கு தான், எந்த அளவுக்கு ப்ரெட் எடுக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. பால் ஊற்றி பிணையும் போது தான் அது டேஸ்ட்டு இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வந்து நீங்கள் பிசைஞ்சு விட்டுட்டே இருங்க. மொத்தமாக 75 ml நான் எடுத்துருக்கக்கூடிய ப்ரெட்டுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விடணும். சும்மா அப்படியே கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு வந்துடும். அதனால் இந்த மாதிரி நல்லா கையை வச்சு அழுத்தி அழுத்தி கொடுத்து ஒரு சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு வர்ற வரைக்கும் இந்த அளவுக்கு நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பார்க்கும்போது எப்படி இருக்குது? கொஞ்சம் நைஸாக இருக்கா? நம்ம இடியப்பத்துக்கெல்லாம் மாவு பிணைவோம்ல, அந்த மாதிரி வரைக்கும் இருக்கும். கொஞ்சமாக ஆயில் தடவிக்கோங்க, இல்லைன்னா நெய்யை தடவிட்டு குட்டியாக ஒரு பால்ஸ், நீங்கள் குண்டு குண்டாக நீங்கள் உருட்டி போடுறதுனா கூட உருட்டி போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்பில் வந்து பண்ணுறேன். கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டேன், அதனால கொஞ்சம் கையில் ஒட்டவே ஒட்டாது. இல்லைன்னு சொன்னால் தண்ணி கூட லைட்டாக தடவிக்கலாம், கையில் ஒட்டாது. இப்போ இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் கூட நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இது செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீட் நீட்டாக இருக்கும்போது குலோப் ஜாமுன் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், குழந்தைகளுக்கும் ரொம்பவே பிடிக்கும். கொஞ்சமாக பால் மாதிரி நம்ம கையில் வச்சு உருட்டி எடுத்துட்டு அதையும் கூட இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நமக்கு உருட்டி எடுக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இருக்கக்கூடிய எல்லா மாவுலையுமே நான் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ அடுத்ததாக நம்ம ஆயில் வந்து ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நம்ம போடக்கூடிய வந்து குலோப் ஜாமுனுக்கு மேலே இருக்கணும் ஆயில், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்பவும் வந்து ஆயில் கம்மியாக வச்சு பொரிக்க வேண்டாம். அடுப்பை நல்லா ஹையில் வச்சு நல்லா வந்து எண்ணெயை கொதிச்சதுக்கு அப்புறமா அடுப்பை மீடியமான ஹீட்டில் வச்சுட்டு நம்ம இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பக்கத்துலேயே இருங்க, அப்படியே திருப்பி திருப்பி விட்டு நம்ம கலந்து விட்டுட்டே இருக்கணும். இது உடஞ்சி போகாது, அதனால் பயமே இல்லை. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுது, நல்லா ஹார்டாகவும் இருக்காது, நல்லா சாஃப்டாக இருக்குங்க.
இன்ஸ்டன்ட் மாவில் செஞ்ச மாதிரியே அவ்வளோ சுவையாக இருக்கும். இதில் கொஞ்சம் நீங்கள் மில்க் பவுட்ரு ஆட் பண்ணுறதுனா கூட ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக எண்ணெயெல்லாம் வடித்ததுக்கப்புறமா நம்ம சீனி பாகு செஞ்சு வச்சுருந்தோம்ல, அதில் சேர்த்துக்கலாம். அதில் சேர்த்துட்டு மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இந்த மாதிரி சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு பொரிச்சு எடுங்க. ஜீனி பாகில் நம்ம சேர்த்ததுக்கு வந்து கொஞ்சமாக அந்த பாகு எடுத்து மேலே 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 நம்ம ஊற்றி ஊற்றி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சாலே போதும். இல்லை உடனே கூட சாப்பிட்லாங்க, சூப்பராக வரும். ரொம்பவே அருமையான குலோப் ஜாமுன் வந்து சூப்பராக நமக்கு ரெடி ஆயிருச்சு. ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ரெட் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே அருமையாக வரும். பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குது? அப்படியே ஜீனி பாகெல்லாம் உறிஞ்சு அப்படியே சூப்பராக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட பார்க்கலாம். பாய்.